2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வ கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் என் மணிகண்டராஜை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்காக ரிஷபராசி பலன்கள் உள்ள போவோம். ஓகேங்களா? வாங்க. இப்போ கோச்சார பலன் நம்ம எப்படி நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு மனிதன் எப்படி பிறக்கும்போது அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடம், அந்த நேரத்தை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு ஜனகால ஜாதகத்தை வச்சு எப்படி பலனை பார்க்குறோமோ அதுபோல் தான் ரிஷபராசினருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் கோச்சார ரீதியாக இந்த மாதத்தின் உண்டான பொதுவான ஜாதகம். ஓகேங்களா? இதை வச்சு நான் வந்து அவங்களுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் பலன் சொல்ல போகிறோம் ரிஷபராசினர்களுக்கு. இதை பொதுவான பொதுப்படையான ஜாதக பலன் வரைபடம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து ரிஷபராசியோட குணாதிசயம் எப்படி இருக்கும்? எதையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொறுமை நிதானமாக சிந்தித்து செயல்படுறவங்க, பேச்சில் ஒரு நல்லினமும் ஒரு அழகும், ஓகேங்களா, கண்ணில் ஒரு காந்த பவரும் எப்பயுமே அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எதையுமே ஒரு அழகுபடுத்தி காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ இதை அடுத்ததுக்கு ஒவ்வொரு மாதிரி சொல்லுவோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதோட ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா அதிபதி யாருங்க அப்படி பார்த்தோம்னாக்க அதாவது சுக்கிரன் தாங்க அதிபதி. அப்போ 1 கூடையும் 6 கூடையும் அவர் தான் அதிபதி. அப்போ அந்த 1 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 6க்கு 6ல் ராசிக்கு துலாமில் போய் பார்த்தீங்கன்னாக்கா சதயம், அதாவது வந்து சுவாதி சாரத்தில் 4ஆம் பாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் பயணிக்கிறார், ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 6 கூட 6லேயே இருக்கார், அவ்வளோதான், மேட்டு முடிஞ்சுது. அப்புறம் 2 கூடையவன் 5 கூடையவன் புதன் பகவான். அப்புறம் 2 கூட 5 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 2 கூட தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 5ல் அஸ்தம் 3ஆம் பாதத்தில் புதன் பகவான், அதாவது 3 கூடையவன் சந்திர சாரத்தில் ஆட்சி பெறார், ஆட்சி உச்சம் ரெண்டு தான். ஓகேங்களா? Right, okay. அது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சந்திர பகவான் 3 கூடையனும் அதே இடத்துல 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்புறம் அவர் என்ன பண்ணுறார், உத்தரம் 2ஆம் பாதத்தில் போயிட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த 4 கூடையவன் சூரிய பகவான் அவர் தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 5ல் கன்னியில் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் பெற்ற புதனோட அவர் என்ன பண்ணுறாருங்க, பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ புதன் வந்து அவ்வளோக்கு அஸ்தங்கம் ஆகலை. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1ல் இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. இவர் சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் அஸ்தம் 3, புதன் அஸ்தம் 1. ஓகே, சரி. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் 1ல் தான் அதிகம் வந்து அஸ்தங்கிறது வந்து கொஞ்சம் கம்மி தான், 2 6 6 டிகிரி வித்தியாசம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பாதி அவ்வளோக்கும் ஒரு அஸ்தங்கம் கொஞ்சம் அவர் ரொம்ப நஞ்சு போகலாம். ஓகேங்களா? சரி, பார்த்துருவோம், இருந்தால் அதுக்கு உண்டான பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து கேது பார்த்தீங்கன்னா அஸ்தம் 1ல் போயிட்டுருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க 3 பேரும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 3 கோடி சார அஸ்தத்தில் தான் இதில் தான் போயிட்டுருக்காங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யார் இந்த இதெல்லாம் வலிமையானவங்க? கேது வலிமையானவர். அப்போ கேதோட பிடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூவரும் பயணிக்கிறாங்க. அதாவது சந்திரனும் சரி, சூரியனும் சரி புதனும் சரி கேதுவோட பிடியில் தான் இங்கே பயணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது 8 கூடையும் 11 கூடையும் குரு பகவான். அப்போ 8 கூடை தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 1லேயே போய் பார்த்தீங்கன்னாக்கா என்ன என்ன சாரத்தில் இருக்காருங்க அவர் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 9 10 5. Right, okay. அவர் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிச சாரத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட், அதையும் பார்த்துருவோம். மிருகசீரிச சார் 2ஆம் பாதத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11 கூடையவன். அப்போ 11 கூடைய குரு பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 1லேயே பார்த்தீங்கன்னாக்கா அதே மிருகசீரிசம் 2ஆவது பயணிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து 9 கோடி 10 கோடி இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி. ஓகேங்களா? அப்போ அந்த பாக்கியாதிபதி 9 கோடி பார்த்தீங்கன்னாக்கா மகர சனி தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 10ல் கும்பத்தில் சதயம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணிவிட்டு ஆட்சி பெற்றுட்டு வக்கரமாகி பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து ராகு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து இதோட கிரகத்தோட சாரா ரீதியாக பயணிக்கக்கூடிய பாவத்தில் உள்ள ரீதி பலன். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து இப்போ பலனுக்கு போயிடலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம இந்த ராசி இந்த காலகட்டம் எப்படி அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது நாம் இந்த கடன் கொடுத்து வாங்குறதுக்கு வாங்குற பிடிக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொழிலில் இந்த காலகட்டம் நல்லா இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் இழுப்பறியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஒரு அளவு நல்லா வண்டி ஓடிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இப்போ இந்த வட்டி கொடுத்து வாங்குறவங்க பிடிக்கிறவங்க வாங்குறவங்க இவங்கெல்லாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு கேட்டோம்னாக்கா அதாவது பக்கத்தில் ஒரு கிறிஸ்டின் கோயில், ஒரு முஸ்லீம் கோயில், ஒரு மலைப்பகுதி. ஓகேங்களா? நீண்ட தூரம் போகக்கூடிய தார் ரோடு, ரயில்வே ஜங்ஷனு, இந்த மாதிரி இருக்கிற பகுதியில் இந்த மாதிரி ரிஷபராசினியர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு சர்வீஸ் சென்டர் வச்சு நடத்தினாலும் சரி, ஒரு கேட்ரிங், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்களை கொண்டு நம்ம வந்து ஆள்களை சப்ளை பண்ணுறோம், அந்த மாதிரி அமைப்பு. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒர்க் பண்ணுறோம், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் வேலைக்கு இப்போ போலீஸ் வேலைக்கு இப்போ புதுசாக முயற்சி பண்ணுறோம், மெடிக்கலுக்கு படிக்கிறோம், இல்லை மெடிக்கல் ஷாப் புதுசாக வைக்கிறோம், இல்லை ஆல்ரெடி வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே நம்ம முன்ன சொன்னதுக்கு இந்த காரத்துவ அமைப்பில் இருந்ததுனாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு மார்ஜின் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு இளம் வயசு தாய் மாமா இருக்கிறாங்கன்னா இந்த தட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவர் இனம் விட்டு இனம் திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ கடன் இருந்தாலும் கட்டிடலாமான்னு கேட்டோம்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஒரு கட்டிடலாம், ஒரு வாய்தா அதிகம் சொல்லாமல் கட்டிடலாம். பேங்கில் லோனு வருமானு கேட்டாக்கா ஒரு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு வருவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வருமானங்கள் வரும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ரூபத்தில் வரும்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மூலியமாக வரதுக்கு உண்டான ஒரு குழந்தைங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, ஒரு டீனேஜ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மூலியமாக நம்மளுக்கு வருமானம் வரதுக்கு உண்டான பாயிண்ட் அப்படி தான் இருக்குது சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் குழந்தைங்களை வந்து உயர்கல்வி இந்த மாதிரி படிக்கிறதுக்கு காலம் வந்து படிக்க வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்க வந்து புதுசாக வந்து படிச்சுட்டு இப்போ வேலைக்கு போகிறாங்களா, போகலாம்.
ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதாவது ஒரு காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் இருக்குதா? இருக்குது. நான் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னா கண்டிப்பாக நான் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய கலத்துறதுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாய் தகராறுகள், கொஞ்சம் கொஞ்சம் பிரிவுகள், கொஞ்சம் பிரச்சனை வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்குங்க. அந்த கூட்டாக தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்து உஷாராக சூதனமாக ஒரு அவர் ரன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அப்போ சமூகத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பிரமுகர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து நிதானமாக போகணும், நடந்துக்கணும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு தர்ம காரியத்தில் ஈடுபடுறவங்க. ஓகேங்களா? சரி, தர்ம காரியத்தை நான் அப்புறம் வரேன், இந்த பாயிண்ட் சொல்லிடலாம். அப்போ இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாயிண்ட்டை எப்படின்னா இந்த வந்து அரசியல் தொடர்பில் ஈடுபடுறவங்க, மாந்திரிக ஜோதிடம் இதெல்லாம் தொழிலாகவோ இல்லை அது ஒரு வேலையாகவோ அது செயல்பாட்டில் இருக்கிறவங்களோ இல்லை அது அது அந்த அந்த ஆட்கள் கூட ஒரு பழக்க வழக்கம் கொடுத்தல் வாங்கல் இருக்கிறவங்களோ, ஒரு விளையாட்டுத்துறை, இந்த அரசியல் துறை, ஒரு மாந்திரிகம் ஜோதிடம் துறை, இந்த மாதிரி ஆட்கள் தொழிலாகவோ இந்த தொடர்பில் இருக்கிறவங்களோ. ஓகேங்களா? இந்த அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சினிமா துறையில் இருக்கிறவங்க, ஒரு அதாவது கலைத்துறை, சினிமா துறை எல்லாமே அதில் வந்துடும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி துறையில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபோர்ட், நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். அது மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமைக்கக்கூடிய ஒரு சிறப்புகள் கிடைக்கும், ஒரு பேர்கள் கிடைக்கிற ஒரு அமைப்புகள் கிடைக்கும், ஒரு அனுபவம், புது புது அனுபவம் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு ஏமாந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு அனுபவத்தை கற்றுக்கிட்டோன்னு சொல்லி நம்ம அந்த வாய்ப்பு ஏற்படுத்தினா அடுத்தடுத்து நமக்கு நல்லபடியான ஒரு ரூட்டை காட்டிகிட்டே வருவோம். ஓகேங்களா? அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பூர்வீகத்தில் நம்ம வீடு வாசல் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த பூர்வீகத்தில் வீடு வாசல் இருக்குது, இது அங்கெல்லாம் இந்த காலகட்டம் இந்த மாதிரி கட்டலாமா பிடிக்கலாமா அந்த காலகட்டம் கேட்டோம்னாக்கா அங்கே கட்டலாம். ஆனால் அது பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சின்ன சின்ன ஒரு மாற்றம் பண்ணி பண்ணணும். ஓகேங்களா? ஆல்ரெடி இருந்தது அப்படியே வந்து அப்படியே பண்ணக்கூடாது. சில மாற்றம் பண்ணி பண்ணுறது பண்ணலாம். ஆல்ரெடி பூர்வீகத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இட பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னா நம்ம பிரச்சனை நம்ம காலகட்டங்கள்லாம் நல்லபடி ஒரு நிலைவுக்கு வர மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அம்மா வழி பூர்வீகம் அதெல்லாம் இந்த மாதிரி காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு அதில் ஒரு மாற்றம், அதில் ஒரு முன்னேற்றம், அதில் ஒரு வருவாய், அதில் ஒரு சொத்து பத்து வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அதில் எந்த குறைபாடும் இருக்காது, அது சிறப்பாக நீங்கள் பயணிச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறவங்க, அதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதான் வாங்கலாம்னு நினைக்கிறவங்களும் சரி, வாங்கிட்டவங்களும் சரி, இந்த மாதிரி காலகட்டங்களில் என்ன மாதிரி பாயிண்ட்டை கொடுக்கணுனாக்கா அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிறு பயணம் இந்த காலகட்டங்களில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்ம எந்த அளவுக்கு முயற்சி போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சிறப்பான பலன் அடையலாங்க. அது சம்மந்தமாக நம்ம சுற்றுறது, அது சம்மந்தமாக பயணிக்கிறது, அது சம்மந்தமாக நம்ம பேசுகிறது, அது சம்மந்தமாக நம்ம விடாமுயற்சி எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறோமோ வீடு வாங்கலாம். ஓகேங்களா? அது சம்மந்தப்பட்ட செங்கல், மணல், பொருள் இந்த மாதிரி விற்கிறவங்க சேல்ஸ் நல்லாயிருக்கும். வீடு, வண்டி, அதை வாகனம் வாங்கலாம். அது வாகனத்துக்கு உண்டான பேர் பாஸ் வச்சுருக்கிறவங்க, அதாவது அதே தொழிலாக பண்ணுறவங்க அதை சிறப்பாக தொழிலை பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம காலகட்டங்களில் ஒரு உயர்கல்வி படிக்கிறவங்க எஃபோர்ட் போட்டால் உயர்கல்வி படிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் தாயாரோட உடல்நிலை இந்த மாதிரி தரத்தில் ஒரு முயற்சி பண்ணி ஒரு உடல்நிலை இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு முயற்சி நல்ல ஒரு மருத்துவம் நல்ல ஒரு சிறப்பாக கிடச்சி நல்லபடியாக இந்த மாதிரி அதாவது பிசியோதெரப்பி இந்த மாதிரி இயற்கை சித்த மருத்துவம் இந்த மாதிரி வழியில் நல்லாகக்கூடிய சிறப்புகளை அவங்க கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த குழந்தைங்க புதுசாக குழந்தைங்க அப்ளை பண்ணுறோம், இந்த காலகட்டம் நல்லா இருக்கும்னு கேட்டாக்கா நல்லா இருக்கக்கூடிய பாயிண்ட்டாக இருக்குதுன்னு இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன தான் பண்ணாலும் இந்த கொடுத்தல் வாங்குறது இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். இந்த வந்து ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது, சாட்சி போடுறது இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்குது. இருந்தால் பார்த்தீங்கன்னாலும் அதெல்லாம் சொல்லலாம், தலையிடலாம். இருந்தால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதாரணம் கவனம் தேவை. ஓகேங்களா? அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல சொல்லி கூட்டு தொழில் தான் சொல்லியாச்சு. இப்போ மனைவி கிட்ட பார்த்து உஷார சூதனமாக இருக்கணும். மனைவி இந்த கணவன் மனைவி ரெண்டு பேர்த்து யாரோ ஜாதகமாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணு பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்து நிதான சூதனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களோட பயணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பயனாளியாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தா இந்த திட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவு இருப்பாங்க. அதாவது மாவட்டத்துக்கு மாவட்டம், மாநிலம் டு மாநிலம், ஒரு ஊர் டு ஊர் இந்த மாதிரி பயணிக்கிறவங்க, தூரத்துக்கு அதாவது தூரமாக பயணித்து நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா லைனுக்கு போகிறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அது படிக்கிற படிப்பு உயர்கல்வி உச்சக்கல்வி வெளியூர் போய் படிக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அது மூலிமா நல்ல பேரும் புகழும் பட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி இந்த மாதங்கள் கிடைக்கும்னு கேட்டாக்கா கிடைக்கிறதுக்கு உண்டான வழி இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ புதுசாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்க, புதுசாக கூட்டு தொழில் முயற்சி பண்ணுறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து தான் சோதனமாக தான் இருக்கணும். இந்த மாதிரி காலகட்டங்களில் தாம்பத்திய பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வெளியூர் இருக்கிறவங்க நல்லது, வெளியூர் இங்கேருந்து போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடையூறு கொடுத்தா நல்லது கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சோதனை நிதானமாக பயணிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த வீண் அவமான அவப்பேறுகள் தான் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா நம்ம இருக்குதுன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ யாருனால வரும்? கூட்டாளியால் வரும், நம்மளோட துணை வேறால் மூலியமாக வரும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணுறது, எப்படி சரி பண்ணி போகிறது அப்படின்னு கேட்டோம்னாக்கா நம்ம வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு டைவர்ஸ் ஃபேஸிங் கேஸ் வந்து நம்ம கோர்ட்டில் நடக்குது அப்படின்னா அதெல்லாம் வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டம் வெற்றி பெறுமானா கட்டாயம் வெற்றி பெறுமான்னு கேட்டோம்னாக்கா 1 2 3 4 9 10 5 ரைட் ஓகே 6 7 8 9. அப்போ வந்து வெற்றி பெறுமான்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு வெற்றி மாலை சூடுறதுக்கு உண்டான நம்ம தகுதியும் பொறுமையும் நம்மள்ட்ட இருந்ததுனாக்கா வெற்றி பெறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி ஆயுள் காப்பீடு, இன்சூரன்ஸு, கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் அனைத்து இந்த காலகட்டங்களில் இருக்குதான்னு கேட்டோம்னாக்கா அந்த மாதிரி ஆட்களுக்கு ஓரளவுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க, கொஞ்சம் சிறப்பாக நல்லா இருக்குது. வந்து கொஞ்சம் கவனம் தேவை, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தூரத்து பயணம், ஒரு டூரிஸ்ட் ஸ்டேஷன் நடத்துகிறோம், இந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஒரு ஆன்மீக தொழிலை பண்ணுறவங்க, இயற்கை வளம், இந்த மூலிகை, இந்த பூஜை பொருட்கள், இந்த பூ சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது, அதாவது பெரிய படிப்பு, பெரிய கல்லூரி. ஓகேங்களா? அது இந்த மாதிரி அமைப்பு, தூரத்து பயணம், புனித யாத்திரை, இந்த மாதிரி இப்போ தொழிலாக பயணிக்கிறவங்களும் சரி, இதில் பயணிக்கிறவங்களும் சரி, இந்த காரத்துவத்தில் இதை தொழிலாக பண்ணுறவங்களும் சரி, இந்த அமைப்பில் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு அதை தொழிலாக இந்த மாதிரி அமைப்பை புதுசாக தொழிலாக தொடங்குறதுக்கு உண்டான யுத்தி இருக்க கிடைக்கிற மாதிரி தான் யுத்தி இருக்குதுங்க, செய்யலாம். அதில் ஒரு நிலையை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தடுமாறி சுணக்கணம் காட்டிட்டு நம்ம வலுப்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? பட்டப்படி படிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் அனிமை சொந்தமாக தொழில் தொடங்கலாமான்னு கேட்டோம், இந்த மாதங்கள் தொடங்கலாமான்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் நம்ம நிதானமான போகல தொடங்கலாம். அப்படி நல்லா வலுவாக தொடங்கி தான் ஆகணும்னா பக்கத்தில் ஒரு கிறிஸ்டின் கோயில், ஒரு முஸ்லீம் கோயில் இருக்குது, ஒரு மலைப்பகுதி இருக்குது, ஒரு காளிய கோயில் இருக்குது, காளிய மலை மேலே காளி ஒரு நாகர் கோயில் இருக்குது. இந்த மாதிரி பகுதியில் இருக்கிற பகுதியில் நம்ம உடனே தொழில் தொடங்கலாம். ஓகேங்களா? ஒரு கோயில் இருக்குது, இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிருக்கிறாங்க, அந்த மாதிரி கோயில் அருகாமையில் தொழில் தொடங்கினா தொடங்கலாம், நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு நன்மையை தேடி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவங்க மூலிமா நல்லா நன்மைகள் சிறப்புகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது தான் இருக்குது. இன்னொருத்தர் முதலீட்டில் நாம் லாபம் கொண்ட அளவுக்கு இந்த மாதங்களில் அமைப்பு இருக்குது. அதெல்லாம் நல்ல நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு தான். ஓகேங்களா? Right, okay. அப்போ இரண்டாம் திருமணத்து மூலிமா இந்த காலங்களில் ஒரு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாங்க, வாய்ப்பு இருக்குது, சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா? Right, okay. இதுதான் நேயர்கள் உங்களுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டான இந்த அக்டோபர் மாதத்துக்கு உண்டான மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன். ஓகேங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பி உங்களிடம் விடைபெறுவது உங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா இது முன்னாடி சொல்லிடுறோம், என்னோடய விவரப்பட்டியல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யூடியூப் சேனல் கீழே கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் எல்லாமே நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். எதாக இருந்தாலும் நீங்கள் அணுகி எந்த ஒரு பிரச்சனை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மகிட்ட நீங்கள் அணுகுனீங்கன்னாவே நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து பலனை பார்த்து கரை சோழி இந்த மாதிரி வலை இதை அணுகி எது நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தீர்வு தான். ஓகேங்களா? சிறப்பான பலன் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, நன்றி நன்றி நேயர்களே. உங்களுக்கு சிறப்பாக இருக்கு நான் நம்பி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.